தண்ணீர் கொடுக்கும் கட்சிக்கு வாக்களியுங்கள் என ரஜினிகாந்த் கூறியுள்ளதால் அதிமுகவிற்கு வாக்களிப்பதை தவிர ரஜினி ரசிகர்களுக்கு வேறு வழியில்லை என அமைச்சர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வரும் புகைப்பட கண்காட்சியை அமைச்சர் பாண்டியராஜன் நேற்று தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் யார் எக்ஸ்பிரஸ் யார் கூட்ஸ் வேகம் என்பது மக்களுக்கே தெரியும் என கூறினார். தேமுதிகவை கூட்டணியில் இணைப்பதற்கு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சி இணைந்து அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அதிமுக பாமக கூட்டணியை எவ்வளவு பேர் எதிர்ப்பது அதன் வலிமையை காட்டுவதாக அமைச்சர் பாண்டியராஜன் குறிப்பிட்டார்.
உங்களுக்கு தண்ணி கொடுக்குற கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த தண்ணி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாங்கள் தான் இன்னைக்கு தேதியில் வந்து. அதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்திருக்கோம்னு அமைச்சர் வேலுமணி அவர்கள் சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவசரகால நடவடிக்கையாக நாங்கள் செய்கிற விஷயங்களாக இருக்கட்டும், லாங் டேர்ம் சஸ்டனன்ஸ்க்காக நாங்கள் செய்கிற விஷயங்கள், இப்போ கடல் நீரை குடிநீர் ஆற்றும் பணி எந்த ஸ்டேஜில் இருக்குன்றது ரொம்ப தெளிவாக ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலாக நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன அறிக்கை படி அவர்கள் தொண்டர்கள், அவர்கள் ரசிகர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க. வேறு வழியே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.